ஒரு மனிதனுடைய உடல் ஆரோக்கியமான நிலையில இருக்கிறது அப்படின்றத நாம எதை வைத்து முடிவு பண்ணுவோம்னா, அவருடைய பஞ்சபூதமும் சமநிலையில் இருக்கும் பொழுது அவருடைய வாத பித்த கபநாடி சரியாக வேலை செய்யும். எந்த ஒரு பூதம் அதிகமானாலும் சரி, எந்த ஒரு பூதத்தின் தன்மை குறைந்தாலும் சரி, அதற்கு பெயர் நோய் என்று பொருள். முன்னோர்கள் சிறுக கட்டி பெருக வாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பெரிய வீடாகவும் இல்லாம சின்ன வீடாகவும் இல்லாம நடுநிலையாக இருக்கக்கூடிய வீடுகள் இருக்கு தெரியுமா? இந்த வீடுகள்ல பஞ்சபூதம் எப்போதுமே சமநிலையில் இருக்கும். வாழ்க்கைய எல்லாத்தையுமே சம பங்காக அனுபவிப்பதற்கு சமமான நிலையில் நான்கு திசையும் இருக்க வேண்டும் என்பதை மட்டுமே வாஸ்து வலியுறுத்துகிறது. அலங்காரம் அதிகமாக அதிகமாக வாஸ்துவினுடைய காலநிலையை நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது. எந்த வீட்டில் ஆர்கிடெக்ட் ஒர்க் அதிகமாக இருக்கிறதோ அந்த வீட்டில் 100% வாஸ்து செயல்படாது.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கை அப்படின்னாலே இன்ப துன்பம், பகல் இரவு அப்படின்னு மாறி மாறி தாங்க வரும். இப்படி வந்தா சந்தோஷம் தாங்க. ஆனா சிலரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்க இன்பம் அப்படிங்கிறது காணல் நீராகவும் துன்பம் மட்டுமே நிலைத்த ஒரு விஷயமாகவும் இருக்கே. அப்போ இருண்ட இவங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை வாஸ்துவால் தர இயலுமா? சரிங்க, வாஸ்துவை யூஸ் பண்ணி மாட மாளிகை கட்டி பணக்காரங்களா இருக்காங்களே, இவங்களும் பாத்தீங்கன்னாக்க ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கும் மாறி மாறி அலைஞ்சிட்டே இருக்காங்களே, ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகுறாங்க, எக்கச்சக்கமா செலவு பண்றாங்க. இந்த பிரச்சனைகள் இவங்களை சூழ்ந்துட்டு தானே இருக்கு. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முழுமையாக வெளிச்சத்தை வாஸ்துவால் தர இயலுமா, அல்லது அது வெறும் கட்டுக்கதையா? இது குறித்த நிறைய விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிடாலயாவின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
சார், ரொம்ப நாளா இந்த சந்தேகம் சார். வாஸ்து அப்படிங்கறது பாத்தீங்கன்னாக்க அது ஒரு வஸ்து அல்ல, அது ஒரு வாழ்க்கை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு தான் சார் இருக்காங்க. அது வந்து சிலருக்கு கை தூக்குது, ஆனா முழுமையாக தூக்காம பாதியிலேயே விட்டுடுது. இப்ப பணம் வரல அப்படின்னு கேட்கிறோம், பணத்திற்கான வழியை கொடுக்கும் போது கூடவே பாத்தீங்கன்னாக்கா மருத்துவ செலவுகள், குடும்பத்துல பிரச்சனைகளையும் கொண்டு வருது. அப்போ வாஸ்து அப்படிங்கிறது உண்மையா பொய்யா சந்தேகம் வருது சார்.
அதாவதுமா, பொதுவா வாஸ்து என்பதினை வசிப்பிடம் அப்படின்னு தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த இடத்துல குறிப்பிடுகிறோம். பொதுவா மனிதன் வசிப்பிடம் சரியாக அமைவதற்கும் அவன் வாழ்நாள் நன்றாக இருப்பதற்கும் பஞ்சபூதங்கள் சமநிலையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த பஞ்சபூதங்கள் சமநிலையில் இருக்கும் பொழுதுதான் அவனுடைய தேவைகள் முதல்ல என்ன அடைகிறதுனா பூர்த்தி அடைகிறது.
இப்போ ஒரு மனிதனுடைய உடல் ஆரோக்கியமான நிலையில இருக்கிறது அப்படின்றத நாம எதை வைத்து முடிவு பண்ணுவோம்னா, அவருடைய பஞ்சபூதமும் சமநிலையில் இருக்கும் பொழுது அவருடைய வாத பித்த கபநாடி சரியாக வேலை செய்யும். இந்த பஞ்சபூதம் சமநிலையில் இல்லாத போது இந்த மூன்று நாடிகளும் ஏற்ற இறக்கங்கள்ல இருக்கிறது மட்டும்தான் நாம நோய் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வாஸ்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு சின்ன விஷயத்தை மருத்துவத்திற்கும் ஜோதிடத்துக்கும் ஒரு ஒப்பிட்டு காட்டுறேனே. பொதுவா எந்த ஒரு பூதம் அதிகமானாலும் சரி, எந்த ஒரு பூதத்தின் தன்மை குறைந்தாலும் சரி, அதற்கு பெயர் நோய் என்று பொருள். ஓகேவா? இதை சமநிலையில் வைத்திருக்கும் பொழுதுதான் ஒரு மனிதன் நல்லா இருக்க முடியும். அப்போ அந்த நோயை சரி பண்ணணும்னா எந்த பூதம் அதிகமாக இருக்கிறதோ அல்லது குறைந்திருக்கிறதோ அதை சமநிலையில் கொண்டு வரக்கூடிய வாழ்வியல் முறைகளையும் மருந்துகளையும் என்ன பண்ணுவாங்கன்னா மருத்துவர்கள் கொடுப்பாங்க. இதே கான்செப்ட் தான் வாஸ்துவிலும் என்ன பண்ணப்படுதுன்னா செயல்படுகிறது. இப்ப உதாரணமா ஒரு மனிதனுடைய உயரம், அந்த உயரத்தை பொறுத்து அவன் எவ்வளவு எடை இருக்க வேண்டும், அந்த எடையை பொறுத்து அவன் என்ன மாதிரி உணவுகள் உண்ண வேண்டும், இதை வந்து மருத்துவம் சொல்லுது இல்லையா?
ஆமா
இது வந்து நம்ம எல்லாருமே ஒத்துக்கிறோம் இல்லையா?
ஆமா.
இதே போலத்தான் ஒரு மனிதனுடைய வாழ்வியல் முறை, அவன் வீட்டு குடும்பத்துல எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், என்ன எல்லாம் நாம் செய்ய போகிறோம் என்பதை திட்டத்தை பொறுத்து அவனுடைய வீட்டினுடைய அளவும் இருக்க வேண்டும்.
ஓ,
அப்போ இந்த இடத்துல பொதுவாகவே நம் முன்னோர்கள் வந்து சிறுக கட்டி பெருக வாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பெரிய வீடாகவும் இல்லாம சின்ன வீடாகவும் இல்லாம நடுநிலையாக இருக்கக்கூடிய வீடுகள் இருக்கு தெரியுமா? இந்த வீடுகள்ல வந்து பஞ்சபூதம் எப்போதுமே சமநிலையில் இருக்கும். இப்போ சிறிய வீடாக இருந்தாலும் அந்த சிறிய வீட்டுக்கு தகுந்தாற் போல இரண்டு நபர்கள் தான் இருக்கணும். பெரிய வீடாக இருக்கிறதுனா அரண்மனை போல கட்டுறோம்னா அரண்மனையில வேலையாட்களே கிட்டத்தட்ட 100 பேர் இருக்கணும். சரியா? அப்ப பெரிய வீடா கட்டிட்டு 2 பேர் மட்டும் இருக்கிறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தினுடைய அளவுல ஏதோ ஒரு பூதம் பெரிய நிலையில மாறுது, ஆனா இருக்கிற உறுப்பினர்கள் குறைவா இருக்காங்க. சிறிய வீடா இருக்குது, இருக்கிற உறுப்பினர்கள் அதிகமா இருக்காங்க. இப்போ நடுநிலையாக ஒரு வீட்டை அமைக்கணும்ன்றது மட்டும்தான் வாஸ்து என்ன பண்ணுதுன்னா வலியுறுத்துது. அப்போ விருந்தினர்கள் வந்து எப்போதுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா, நல்ல வாஸ்து பலம் உள்ள வீட்டுல அடிக்கடி தங்கிட்டும் இருக்க மாட்டாங்க, அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா வராமலும் இருக்க மாட்டாங்க. ஸோ வாழ்க்கைய எல்லாத்தையுமே சம பங்காக அனுபவிப்பதற்கு சமமான நிலையில் 4 திசையும் இருக்க வேண்டும் என்பதை மட்டுமே வாஸ்து வலியுறுத்துகிறது. அதனாலதான் வாஸ்துவிற்கு சதுரமனை, செவ்வகமனை சரி என்றும், நீள்மனை அல்லது ஏதோ ஒரு பகுதி வளர்ந்த மனை தவறு என்றும் சொல்கிறார்கள். அது ஏன் நீள்மனை வளர்ந்த மனை தவறுன்னு சொல்றாங்கன்னா, வளருகின்ற பொழுது அந்த பகுதிக்கு ஒரு உரிய பூதம் என்ன ஆகுதுன்னா அதிகம் பெறுகிறது. அப்போ ஒரு பூதம் அதிகமாகிறது பேர் நோய் தானே. அதுல இவங்க எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா, குறிப்பா ஒரு உதாரணம் சொல்றோம், கிட்டத்தட்ட ஒரு 4 வருட 5 வருட காலமா வாஸ்துல பேசிக்கிட்டு இருக்கோம். இதுல நிறைய பேர் சொல்லுவாங்க, ஈசானிய மூலையை இழுத்து வைத்தால் பணம் வரும்.
அப்படின்னு ஒரு கூற்று உண்டு.
ஆமா ஆமா
மற்ற எந்த மூலைக்கும் சொல்ல மாட்டாங்க. அப்ப ஈசானியம் என்பது ஜல மூலை, அது வந்து பணத்தை தரக்கூடிய மூலை, கோடீஸ்வர மூலைன்னு சொல்லுவாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஈசானிய மூலையை இருத்து வைக்கும் பொழுது பணம் வருது, கூடவும் நோயும் வருமே. ஏன்னா எந்த ஒரு பூதத்தை அதிகப்படுத்தினாலும் அந்த இடத்துல அது என்ன ஆகுதுன்னா நோயாக மாறுகிறது. நீங்க ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. இப்போ வாஸ்து நாங்கெல்லாம் பாக்குறோம், பெரிய பணக்காரர்கள் மல்டி மில்லியனர்ஸ் எல்லாருமே வாஸ்து பார்த்து தான் கட்டுறாங்க.
ஆமா
ஆனா ஏன் ஹாஸ்பிட்டல் வராங்க?
ஆமா.
நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணுமா, ஒரு வீட்டுல வந்து ஆர்கிடெக்ட் அலங்காரம் அதிகமாக அதிகமாக வாஸ்துவினுடைய காலநிலையை நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது. எந்த வீட்டுல ஆர்கிடெக்ட் ஒர்க் அதிகமா இருக்கிறதோ அந்த வீட்டுல 100% வாஸ்து வந்து செயல்படாது.
ஓ
அப்போ அந்த காலத்துல பாரம்பரியத்தை பார்த்தீங்கன்னா எல்லா ரூமும் சதுரமா இருக்கும், நடுவில் ஒரு முற்றம் இருக்கும், வரவேற்பறை இருக்கும், தேவையான அளவிற்கு மட்டுமே அறைகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல என்ன ஆவாங்கன்னா பெரிய குடும்பங்கள் ஒரு நடுத்தரமான வீட்டுல சிறப்பாக வாழ்ந்தார்கள். இந்த வீட்டுல நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவோம்னா, இவ்வளோ பேர் வந்து தங்குறதுக்கு ரூம் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் செப்பரேட் ரூமா போடணும்னு ஒரு பெரிய வீடு கட்டுவோம். ஒருத்தர் கூட வர மாட்டாங்க.
ஓகே.
நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுமா, ஒவ்வொருவருக்கும் நம்ம தனித்தனியே ரூமு போட போட அது சிறைச்சாலைக்கும் தீவுக்கும் சமமான நிலையை பெறுகிறது. நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்ப உதாரணமா ஒரு அறை, ஒரு சமையலறை, ஒரு பூஜை அறை அப்படின்னு இருக்கும் பொழுது, ஒரு கெஸ்ட் ரூம்னு இருக்கும் பொழுது, அந்த கணவன் மனைவிக்குன்னு ஒரு பிரிவு வரும் பொழுது சமையல் அறையில முடிச்சுட்டா நம்ம முன்னோர்கள் அடுத்து படுக்கை அறையில சந்திச்சுப்பாங்க. இன்னைக்கு 5 ரூம் போட்டு கட்டுறோம்ல, அந்த சண்டை நெடுகால பிரிவாக இருப்பதற்கு வீட்டுல இருக்கிற 4 ரூம் ஒரு காரணமாகுது. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரூம்ல போய் உட்காந்துடுறாங்க, சமாதானமாகிறது குறைவாகுது, தனக்கு தகுந்தாற் போலயே கிச்சன் போட்டுக்கிறாங்க.
இப்போ அம்மா அப்பா பசங்க 2 பேர் இருக்கிற அந்த டபுள் பெட்ரூம் பிளாட்ல கூட பாத்தீங்கன்னாக்கா அங்கேயும் பிரச்சனை வரதானே சார் செய்யுது, அங்கேயும் நோய் நொடிகள் வரதானே செய்யுது.
அதாவதுமா தனித்த அறை அப்படின்ற ஒரு விஷயத்தை ஃபாரின் கல்ச்சர்ல கொடுத்ததை, பிரைவசியாக கொடுத்ததை என்ன பண்ணோம்னா நம்மளும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம். இதுல நம்ம இழந்திருக்கிறது எது அப்படின்னா சமாதானத்தை, ஃபிளெக்சிபிலிட்டியை, ஒற்றுமையை. இப்போ எல்லாருமே ஒரு டீனேஜ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அவனுக்கு தனி ரூம் கொடுத்துருங்கன்னு சொல்லும் பொழுது உண்மையை சொல்ற அவர் வந்து பெற்றோரினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து விலகுகிறார், கண்ணோட்டத்திலிருந்து விலகுகிறார். அதனால நீங்க சொல்றது நடக்குது. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அந்த கல்ச்சரை கொண்டு வந்துட்டோம். எப்போ அவருக்கு வந்து ஒரு தனித்த அறை கொடுக்கணும்னு நம்ம விரும்பணும்னா அவரை பார்த்தாலே நமக்கு தெரியும் இல்லையா, இவர் உண்மையிலே படிப்புக்கு தகுதியாக இருக்கிறாரு, அவருடைய குறிக்கோள்ல அவர் தெளிவா இருக்கிறாரு, நம்மளுடைய கண்ணோட்டத்துல அவர் ரொம்ப சிறப்பா இருக்காரு, அறிவுரை சொல்லாத நிலை அளவுக்கு அவர் பக்குவப்பட்டிருக்காருன்னா அவருக்கு தவறில்லை. எதுவுமே இல்லாம ஒரு குழந்தைக்கு கொடுக்கும் பொழுது அங்கதான் அங்க என்ன நடக்குதுன்னா பெரிய ப்ராப்ளம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கிறது. இதன் அடிப்படையில தான் அங்க பிரிவுகள், சண்டைகள் எல்லாமே என்ன பண்ணப்படுதுன்னா ஏற்படுவதற்கு காரணம். அதை தாண்டி நீங்க சொல்லக்கூடிய பிரச்சனை சரியான வாஸ்து அமைப்புள்ள ஒரு வீட்டில் வாழ்பவருக்கு கிடையாது.
நீங்க சொல்லக்கூடிய 2 ரூமா இருந்தாலும் ஒரு பகுதி துண்டாக வெட்டப்பட்டோ அல்லது வேறு ஏதாவது வாஸ்து விதிகள் முரண்பட்டு இருந்தால் நீங்க சொல்றது நிச்சயமாக சிறிய வீடாக இருந்தாலுமே நடக்கும். அதனால வாஸ்துல முதல் அடிப்படை என்ன அப்படின்னா, சதுரமாக ஒரு வீடு இருக்க வேண்டும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் அந்த வீடு வெட்டப்படக்கூடாது. இது நாகரிகம் என்ற பெயரில் வெட்டப்பட்ட காரணம் எங்க தொடங்கி இருக்கிறதுனா கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் என்றைக்கு வந்ததோ அன்னைக்கு தான்மா போர்ட்டிகோன்ற ஒரு கான்செப்டே வந்துச்சு. அது வரையில நம்ம வீடு திண்ணையாகத்தான் இருந்தது. எப்படி இருந்தது?
கரெக்ட். திண்ணையாக
திண்ணையாகத்தான் இருந்தது. இப்போ ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேம்மா. இப்போ வாகனத்தினுடைய குதிரை திறனை எப்படி கணக்கிடுவோம் அப்படின்னா, வாகனம் குதிரை திறன் ரெண்டுமே கிட்டத்தட்ட வந்து ஒண்ணுதான் இல்லையா?
ஹார்ஸ் பவர்.
இப்ப குதிரையினுடைய பரிணாம வளர்ச்சி தான் நம்ம காராப்ப வச்சிருக்கோம். இப்போ குதிரையை வீட்டுக்கு முன்னால் கட்டுவோமா, வீட்டுக்கு பின்னால் கட்டுவோமா?
பின்னால்
காளை மாடு என்பது ஒரு காலகட்டத்துல வந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு நகர்வுக்கு போறதுக்கு பயன்பட்டது. காளை மாடை வீட்டுக்கு முன்னால் வைப்போமா, பின்னால் வைப்போமா?
சார். ஓகே சார், ஆனா இதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ்க்காக அதன் கழிவுகள்லாம் இருக்கும், வீட்டுக்கு முன்னாடி இருந்தா நல்லா இருக்காதுன்னு பின்னாடி வச்சோம்.
அதே கழிவு, அதே கேஸ், அதே கேஸ், அதே கழிவு, அதே ரசாயனம் காரிலும் இருக்கிறது.
அதுவே கார்க்கெல்லாம் ஒன்றும் கிடையாதே.
அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கார் பார்க்கிங் அப்படின்றது யாருக்கு வீட்டை தொடர்பு படுத்தப்படாமல் மாட்டுத் தொழுவத்தை எப்படி தனியாக அமைத்தோமோ அதே போல் அமைந்திருப்பவருடைய வீட்டில் இன்றைக்கும் சிறப்பாக வாஸ்து செயல்படுகிறது. இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு வீடு வெட்டப்படுவதற்கு காரணமாக இருப்பது கார் பார்க்கிங். அந்த கார் பார்க்கிங்கை நீங்க தனியா ஒரு இடத்துல தென்கிழக்கு பகுதியிலேயோ வடமேற்கு பகுதியிலேயோ இடம் அமைத்து கொள்ளும் பொழுது, கார் வந்து ஒரு அத்தியாவசியமான தேவை, நான் மறுக்க மாட்டேன். ஆனா அந்த வீட்டை வெட்டுறதுக்கு அது ஒரு காரணமாக வெட்டுப்படுவதற்கு உச்ச பகுதி தான் வெட்டுப்படுது. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா உச்ச பகுதி வெட்டுப்படவே கூடாதுமா. ஒரு வீட்டுல கிழக்கு பார்த்த வீடு எடுத்துக்கிட்டீங்கன்னா வடகிழக்க வெட்டிடுறாங்க, வடக்கு பார்த்த வீடு பார்த்தாலும் வடகிழக்கு பகுதி வெட்டப்பட்டுடுது, தெற்கு பார்த்த வீட்டுல தென் கிழக்க வெட்டிடுறாங்க, மேற்கு பார்த்த வீட்டுல வடமேற்கு பகுதியை வெட்டிடுறாங்க. இந்த கார் பார்க்கிங் அப்படின்ற ஒரு கான்செப்டால வீட்டினுடைய முக்கியமான தலைப்பகுதியே துண்டிக்கப்பட்ட மாதிரி ஒரு நிலை. அப்ப வீட்டோடைய ஷேப் என்ன ஆயிடுதுன்னா எல் ஷேப் மாதிரி ஆயிடுது. இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அந்த ரூஃப் க்ளோஸா இருக்கிறத நம்ம வீடு ஸ்கொயரா தானே இருக்கு அப்படின்னு என்ன பண்ணிடுறாங்கன்னா கற்பனை பண்ணிடுறாங்க. இது மிகப்பெரிய தவறு. இப்போ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வருகிறேன் அப்படின்னா, ஒரு வாஸ்து பலத்துல முதல் அடிப்படை ஒரு வீடு வெட்டப்படக்கூடாது.
ஓகே சார், அங்க கார் பார்க்கிங்க வெட்டி வைக்கல சார், அண்டர் கிரவுண்ட்ல வச்சிடுறோம். அப்போ எங்களுக்கு வந்து வாஸ்து பலம் கிடைக்குமா அப்படிங்கறத பத்தி இன்னும் நிறைய சந்தேகங்கள் தோணுது.
தவறுதான்.
அடுத்த எபிசோட நீங்க எங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கணும் சார்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
கொடானு கொடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
என்னங்க, வாஸ்து நம்முடைய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு கை கொடுக்குமா? இது ஒரு மில்லியன் டாலருக்கு கொஸ்டின் இல்லையா? நிறைய சந்தேகங்கள் தோணுது. அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸ்ல சார் கிட்ட கேட்டு நாம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் எங்கேயும் போயிடாதீங்க. நம்ம Aanmiga Ula யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.